இந்த கதை ஜப்பானில் நடந்த ஒரு உண்மையான, ஆனால் இன்னும் தீர்க்கப்படாத ஒரு மர்மத்தை கொண்டு தொடங்குகிறது. இது ஒரு சாதாரண மலைசனனாக தோன்றினாலும் பின்னால் அதில் சிக்கிக்கொண்ட மர்மங்களும் உயிர் பிழைப்புக்கான போராட்டங்களும் என்னென்னவோ உள்ளன. இதுதான் Japan S O S மர்மம். ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தொன்பது ஆம் ஆண்டின் சூலை மாதம் ஜப்பானில் ஹொக்கைடோ தீவிலுள்ள டைசெட்சுசன் தேசிய பூங்காவில் உள்ள மவுண்ட் அசாஹிடேக் அருகே இருவர் மலை ஏறிச் சென்றனர். அவர்கள் சில நாட்களுக்குப் பிறகு காணாமல் போனதாக அறிவிக்கப்பட்டனர். தேடல் பணி ஆரம்பிக்கப்பட்டது. அந்த தேடல் குழுவினர் ஹெலிகாப்டரில் தேடி வரும்போது வனத்தில் கீழிருந்து தெளிவாக காணக்கூடியபடி பெரிய மரக்கிளைகளால் உருவாக்கப்பட்ட ஒரு S O S அடையாளத்தை காண்கின்றனர். இந்த S O S குறியீடு ஒன்பதின் சதுர மீட்டர் பரப்பளவில் அமைக்கப்பட்டிருந்தது. இதில் ஒவ்வொரு மரக்கிளையும் சுமார் ஐந்து மீட்டர் நீளமுடையதாக இருந்தது. இது ஒரு சாதாரண மனிதனால் உருவாக்க முடியாத அளவிற்கு பெரியதொரு முயற்சி. ஆனால் அதனால் இருவர் மீட்கப்பட்டனர். மீட்கப்பட்ட அந்த இருவரும் கூறியதாவது, நாங்கள் அந்த S O S சின்னத்தை உருவாக்கவில்லை என்றே. இது அனைவரையும் குழப்பத்தில் ஆழ்த்தியது. அப்புறம் அது யார் செய்தது? யாராவது மூன்றாவது நபர் இருக்க வாய்ப்புள்ளதா? அடுத்த நாள் அதிகாரிகள் அந்த S O S இடத்துக்கு மீண்டும் சென்று அந்த இடத்தை ஆராய்ந்தார்கள். அப்போது அவர்கள் கண்டுபிடித்தது ஒரு பெரிய பள்ளம். அந்த பள்ளத்தில் மனித எலும்புகள், ஒரு டேப் ரிகார்டர், நான்கு காசட்டுகள், இரண்டு கேமராக்கள், ஒரு நோட்புக், ஒரு பைகளை கண்டனர். அதிலிருந்தது ஒரு அடையாள அட்டையில் கெஞ்சி இவாமுரா என்ற பெயர் இருந்தது. இவர் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி நான்கு ஆம் ஆண்டில் காணாமல் போனவர். கேப்களில் இருந்த ஒன்றில் சுமார் இரண்டு நிமிடத்து பதினேழு வினாடிகள் நீளமுள்ள ஒரு ஆடியோ பதிவு இருந்தது. அதில் ஒரு ஆணின் குரலில் குரலுக்குள் பதட்டத்தோடு கூச்சலிடும் ஓசைகள் இருந்தன. இது கேட்டதும் அதிகாரிகள் உறைந்து போனார்கள். ஆனால் ஒரு குழப்பம். முதலில் எலும்புகள் பெண்ணுக்குரியவை என நினைக்கப்பட்டது. ஆனால் பிறகு ஆராய்ச்சியில் அவை ஒரே ஆணுக்குரியவை, அதாவது இவாமுராவுக்கே என்பதாய் உறுதி செய்யப்பட்டது. இப்போது கேள்விகள் இவை. S O S சின்னத்தை யார் உருவாக்கியது? இவாமுரா தனியாகவே இருந்தாரா அல்லது அவருடன் இன்னொருவர் இருந்தாரா? S O S சின்னம் ஏற்கனவே ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தேழு ஆம் ஆண்டு விமானப் படங்களில் தென்பட்டது. ஆனால் அந்த மீட்பு ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தொன்பதில் தான் நடந்தது. எனவே அந்த S O S சின்னம் இரண்டு வருடங்களுக்கு முன்பே இருந்தது என்பதை நமக்கு சொல்கிறது. எனவே இது ஏற்கனவே இவாமுராவால் செய்யப்பட்டதா? இந்த மர்மம் இன்னும் முழுமையாக களையப்படவில்லை. பல யூகங்கள், வதந்திகள் இருந்தாலும் இன்று வரை இது ஒரு தீர்க்கப்படாத மர்மமாகவே உள்ளது.
இந்த Japan SOS சம்பவம் மரணத்துக்கும் வாழ்க்கைக்கும் நடுவில் நடந்த ஒரு உண்மையான, ஆனால் புனைவுக் கதையைப் போன்ற உணர்வை தரும். ஒரு மனிதன் மிகுந்த முயற்சியுடன் எழுதிய SOS சின்னம் யாரும் காணாத இடத்தில் இருந்ததற்கு பின்னால் இருக்கும் உண்மைகள் இன்னும் வெளிவரவில்லை. இவாமுரா உயிர் பிழைத்தாரா? அல்லது அந்த SOS வேறு யாரோ உயிர் காக்க முயற்சித்ததா? இது போன்ற மர்மங்கள் மனித உள்ளத்தையும் இயற்கையின் கடுமையையும் புரிய வைக்கின்றன. மனிதனின் கடைசி நிமிடத்தில் கூட உயிர் பிழைப்பதற்கான முயற்சி எப்படி இருக்கும் என்பதை இந்த சம்பவம் நமக்கு சொல்லிக் கொடுக்கிறது. இந்த மர்மம் உங்கள் மனதிலும் கேள்விகளை தூண்டும். உங்களுக்கே என்ன நினைக்கிறது? இந்த SOS யார் செய்தது என்று நீங்கள் யூகிக்கிறீர்கள்? இதுதான் Japan SOS மர்மத்தின் முழுமையான கதை. தீர்வில்லாத கேள்விகளுடன்.